தமிழ்நாடு முழுவதுமாக மீண்டும் பொறுத்தவரை கனமழை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த தேதிகளில் கனமழை ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இனிமே தான் நமக்கு கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மாதங்கள் மற்றும் மார்ச் மாதங்கள்ல நமக்கு மழையே கிடையாது. நிறைய மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட நமக்கு வறண்ட வானிலையும் வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக அதிகமாக நமக்கு பதிவாகிட்டு இருந்துச்சு. ஆனால் மற்றபடி நிறைய இடங்கள்ல மழை எதுவும் பதிவாகலை பெரிதாக. இந்த மே மாதத்துல படிப்படியாக இனி அடுத்து வரக்கூடிய 4ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டங்களில் மழை தொடங்கி அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு எதிர்பார்க்க முடியும். அதில் தேதிகள் கேட்டிருந்தாங்க, எந்த தேதியிலிருந்து நாங்கள் மழை எதிர்பார்க்க முடியும், நாங்கள் தினமுமே மழையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் மழை வரவே மாட்டேங்குது, நீங்களும் தினமும் மழை வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால சொல்லும்போது எந்த தேதியிலிருந்து மழை வருங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மே 4ஆம் தேதியிலிருந்து தான் நமக்கு படிப்படியாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. முதல் கட்டமாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், இந்த மலைப்பகுதிகளில் தான் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழை பெய்ய தொடங்கி அதுக்கப்புறம் மே 2வது வாரத்தில் நமக்கு தீவிரமான ஒரு மிக கனமழையாக இந்த பகுதிகளில் கண்டிப்பாக பதிவாகும். குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர் வரத்தை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய மே 2வது வாரத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய இடங்கள்ல வறண்டு போயிருக்கு, நிறைய ஏரிகள் மற்றும் அருவிகள்லாம் நிறைய இடங்கள்ல வறண்டு போயிருக்கு, தண்ணீர் வரத்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இனி வரும் நாட்கள்ல அந்த நீர் வரத்தும் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல ஏற்கனவே அவ்வப்போது மழை பதிவாகியிருக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் மழை வரல அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருந்தீங்க. அதாவது சில இடங்கள்ல மட்டும் மழை கிடைச்சிருக்கு, சில இடங்கள்ல மழை எதுவும் பதிவாகல. இந்த வாட்டி நமக்கு எல்லா இடங்களும் ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளும் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் தென் மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமாக அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு தமிழ்நாட்டிலேயே அதிக வெப்பநிலை பதிவாகக்கூடிய மாவட்டம்னா இங்கே மட்டும்தான். அதுக்கப்புறம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையிலும் பயங்கரமான வெயில் பொறுத்தவரை தீவிரமாயிட்டு இருக்கு. இந்த பகுதிகள் முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம இனி வரும் நாட்களில் பார்க்க தான் போறோம். மே 4 முதல் 7 வரை ஒரு மிதமானதிலிருந்து கனமழையும், அதன் பிறகு ஒரு மிக கனமழையும் வட தமிழக உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவும் நமக்கு உள் மாவட்டங்கள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில ரொம்ப தீவிரமாக இருக்கும். பின்னர் வட தமிழக கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சென்னை பக்கம்லாம் மழையே வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சென்னை உட்பட திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல மே முதல் வாரங்கள்ல சற்று வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். அதாவது மே 4லிருந்து 7 வரைக்கும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் மே 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை பரவலாக சில இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும்.
டெல்டா மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை கூட இரண்டாவது வாரத்தில் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மே இரண்டாவது வாரத்தில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே இரண்டாவது வாரத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதை குறித்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இது எந்த அளவிற்கு தீவிரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரும் நாட்களில் புயலாக மாறி தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அல்லது மியான்மர், பங்களாதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நோக்கி நகருமா அப்படிங்கிறது குறித்து உங்களுக்கு இன்னும் விளக்கமாக அறிவிக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி ஒரு உறுதியாக ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.